வணக்கம். குவிகம் வழங்கும் குவிகம் சொலவடை எபிசோட் பதினெட்டு. வழங்குபவர்கள் பாஸ்கர்,
கிரிஜா. என்னங்க, நம்ம ஊர்ல வெயில் வெயில்னுட்டு நாம சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, ஆனா தை மாசத்தை பொறுத்தவரை அப்படி இல்லைங்க. அதுதான் அப்படி ஒரு சொலவடை சொல்லட்டா?
அது என்ன சொலவடை?
தை பனி தரையை தொலைக்கும், மாசிப்பனி மச்ச தொலைக்கும்.
ஓ ஆமா, தையில் வளராத புல்லும் இல்லை, மாசியில் முளையாத மரமும் இல்லைன்னு கூட சொலவடை சொல்லுவாங்க.
ஆனா அதே நேரத்துல தையில நெல் விளைச்சா தவிட்டுக்கும் ஆகாதுன்னு கூட ஒரு சொலவடை இருக்குங்க.
ஆமா, தை அறுவடை மாசம் இல்லையா, விதைக்கிற மாசம் இல்லையே.
அட ஆமா, தை பொங்கல் வச்சா தெரு வாசலுக்கு வழிகாட்டும், அது தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் தெரியும். உனக்கு அவரைக்காய் பொரியல்னா ரொம்ப பிடிக்கும் இல்ல, அதை வச்சு ஒரு சொலவடை. அவரை எம்மாதம் போட்டாலும் தை மாதம் காய்க்கும்.
ஓ அப்படிங்களா? தை பிறந்தால் குற்றம் குறையும், தை பிறந்தால் தைரியம் பிறக்கும்.
மொத்தத்துல தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லு.
ஆ.